லூக்கா இருபத்தி ஒண்ணு எட்டுல அதற்கு அவர் இயேசு கிறிஸ்து பதில் கொடுத்தாரு, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏன் வஞ்சிக்கப்படக்கூடாது, என்ன வஞ்சனை இருக்கும் அப்படின்றத தெளிவா சொல்றாரு பாருங்க. ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நான் தான் கிறிஸ்து என்றும் காலம் சமீபித்தது என்றும் சொல்வார்கள், அவர்களை பின்பற்றாதீர்கள். இது எப்ப நடக்கும் அப்படின்னா வரக்கூடிய காலத்துல நடக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து அப்பவே சொல்லிட்டு போனார். எப்போனா இந்த காலத்துல கூட அது இருக்கு ஆண்டவருடைய வருகை. அப்ப யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்லிருக்கணும்? இங்க இருக்கிற பாஸ்டர்ஸ் தான் நீங்க நம்புங்க, இனிமேல் வரக்கூடிய போதகர்கள் எல்லாருமே என்னுடைய ஆவியை பெற்று பவுலாகவும் பேதுருவாகவும் பிரசங்கிப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம சுற்றி இருக்கிற பாஸ்டர்ஸ் எல்லாரையுமே சேர்த்து தான் சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், கண்டிப்பா நம்ம நம்பணும். ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லவே இல்லை. நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். தயவு செய்து நமக்கு தேவன் கொடுத்த ஒன்னே ஒண்ணுதான், வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான் ஒளிந்து போகாது. அதன் மேல எவ்வளவு தூரத்துக்கு நீங்க அளக்குறீங்களோ, எத்தனை டைமுக்கு எத்தனை நேரத்துக்கு அதை அளந்து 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 வாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மறுபடியும் அளக்கப்படும். எந்த அளவுக்கு அளக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அளக்கப்படும். அதை தேவன் மறுபடியும் கொடுப்பார். அதனால தேவ வசனத்துல, தேவன் சொன்ன வார்த்தையில, கிறிஸ்துவை குறித்த வார்த்தையில அதிகமாய் கவனம் செலுத்துங்க. அதுதான் முக்கியம். எங்கேயுமே ஆண்டவர் இந்த காலத்துல ஒரு நல்ல போதகர்கள் வருவார்கள், அவர்கள் கர்த்தருக்குள்ள உங்களை நடத்துவாங்கன்னு சொல்லவே இல்லை. நானே நல்ல மேய்ப்பன் என்று இயேசு ஒருவர் மாத்திரம் தான்.